கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே எசேக்கியா ராஜா செய்த இரண்டு தவறுகளை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு வேத பாரகனாகிய எஸ்ராவை குறித்து தியானிக்க போகிறோம். எஸ்றா என்றால் கர்த்தர் உதவி செய்கிறார் என்று சொல்லி பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, செருபாபேல் தேவாலயத்தை கட்டின பிற்பாடு அறுபது ஆண்டுகள் கழித்து இரண்டாம் தரிவால எருசலேமுக்கு அனுப்பி வைக்கப்படுகிற எஸ்றா வேத பாரகன் எதற்காக என்பதை நாம் தியானிப்பதற்கு முன்பதாக எஸ்ராவை குறித்து ஒரு சில காரியங்களை தியானிக்கும்படியாய் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, எஸ்ராவின் தகப்பனார் பெயர் செரேயா. எஸ்ராவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனமும் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, பிரதான ஆசாரியனாய் இருந்த ஆரோனின் வழியில வந்தவர் தான் இந்த எஸ்றா. எஸ்ராவின் தகப்பனார் பெயர் செரேயா என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, எஸ்றா எழுதின புத்தகம் எஸ்றா, நெகேமியா, ஒன்று நாளாகமம், இரண்டு நாளாகமம், மல்கியா, கடைசியாக சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை எஸ்றா தான் எழுதினார். தேவ பிள்ளைகளே, திருமாய் சொல்லும்படியாக விரும்புகிறேன். ஒன்று நாளாகமம் ரெண்டு நாளாகமம் எஸ்றா எப்படி எழுதினார் என்றால், ஒன்று சாமுவேல் ரெண்டு சாமுவேல் புத்தகத்தையும் ஒன்று ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள் இருக்கிற இவன் இந்த நான்கு புத்தகத்தில் இருக்கிற சம்பவங்களை ஒரு சில சம்பவங்களை அதை தேர்ந்தெடுத்து கலெக்ட் பண்ணி ரெண்டு நாளாகமம் ஒன்று நாளாகமத்தை எஸ்றா எழுதினார். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து முதல்ல வந்தவங்க யார் என்று சொன்னா செருபாபேல், பிரதான ஆசாரியன் யோசுவா, யூதர்கள் ஐம்பதனாயிரம் பேர் புறப்பட்டு வந்து தேவாலயத்தை கட்டுகிறாங்க. தேவ பிள்ளைகளே, எப்படி எகிப்திலிருந்து முழு அதாவது எகிப்திலிருந்து எப்படி முழு இஸ்ரவேல் ஜனங்களும் புறப்பட்டு வந்தார்களோ அது போல பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து யூத ஜனங்கள் முழுவதுமாய் புறப்பட்டு வரல, மூன்று பிரிவுகளாக புறப்பட்டு வராங்க. முதலாவது பிரிவுல தான் செருபாபேல், பிரதான ஆசாரியன் யோசுவா, ஐம்பதனாயிரம் யூதர்கள் புறப்பட்டு வந்து தேவாலயத்தை கட்டி முடித்து பிரதிஷ்டை பண்ணின பிற்பாடு தேவ பிள்ளைகளை, அதாவது செருபாபேல் வந்து அறுபது ஆண்டுகளுக்கு பிற்பாடு பாபிலோன்ல யாரு புறப்பட்டு வரார்னா வேத பாரகனாகி எஸ்றா புறப்பட்டு வருகிறார். இது எஸ்றாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். செருபாபேல் யூத கோத்திரத்தை சேர்ந்தவர், தாவீது வம்சத்திலிருந்து வந்தவர். செருபாபேல் ஆலயத்தை கட்டினார். ஆலயத்துல வேதத்தை போதிக்க வேண்டும் என்று சொல்லி யாரு கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார்னா வேத பாரகனாகி எஸ்றாவை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். எஸ்றாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, தயவுள்ள கரம் என் மேல் இருந்ததினால் நான் எருசலேமுக்கு வந்தேன் என்று வேதபாரகனாகி எஸ்றா சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, எஸ்றா பாபிலோன்ல இருந்து வரும்போது அந்நாட்கள்ல ஆட்சி செய்த பாபிலோன் ராஜா எஸ்றாவை பார்த்து கேட்கிறார், வழி துணைக்கு காவலாளிகளை யுத்த வீரர்களை அனுப்ப வேண்டுமா என்று கேட்டபோது வேண்டாம் என்று சொல்லுகிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தன்னோடு இருக்கிறார் என்பதை வேதபாரகனாகி எஸ்றா நபனா விசுவாசித்தார். ஆகவேதான் பாபிலோன்ல இருந்து எருசலேமுக்கு வருவதற்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இருக்குது. வழியில வழிபறி கொள்ளக்காரங்க இருக்கிறாங்க. இவங்க கொண்டு வருகிற தேவாலயத்திற்கென்று கொண்டு வருகிற வெள்ளி பொண்ணு காணிக்கை இவங்க உடைமைகள் எல்லாம் வழி கொள்ளைக்காரங்க கொள்ளடிப்பாங்க. அதனாலதான் பாபிலோன் ராஜா கேட்கிறார், யாராகிலும் வழி துணைக்கு யுத்த வீரர்களை நாங்கள் அனுப்பட்டோமா என்று சொன்ன உடனே எஸ்றா சொல்லுகிறார், வேண்டாம் என்று சொன்ன உடனே ஆண்டவர் சுகபத்திரமாய் கொண்டு வந்து எஸ்றாவையும் யூத ஜனங்களையும் எருசலேமில் சேர்த்த உடனே எஸ்றா ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல வேதபாரகனாகிய எஸ்றா சொல்லுகிறார், தயவுள்ள கரம் என் மேல் இருந்த இருந்ததினால் எருசலேமுக்கு வந்தேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, யாரு மேல கர்த்தருடைய தயவுள்ள கரம் இருக்கும் என்று சொன்னா எஸ்றா ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, வேதத்தை அதாவது அதாவது ஆராய்ச்சி செய்து படித்தாரு, வேதத்தை போதித்தாரு, வேதத்தின்படி நடந்தாரு. தேவ பிள்ளைகளே, இதை குறித்து நாம் வாசிப்போம்னா வேதத்தை படிக்கவும் வேதத்தை போதிக்கவும் அதன்படி நடக்கவும் எஸ்றா என்ன பண்ணா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சிலரு வேதத்தை எடுக்க படிக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா எடுத்தாலும் அதை வாசிக்காம அப்படியே வைத்திருவாங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆனாலும் கூட வேதத்தை படிக்காதவராக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வேதத்தை படிக்க வேண்டும் என்ற இருதயத்தை பக்குவப்படுத்தி இருப்பார்கள்னா வேதத்தை எடுத்த உடனே மடமடமடன்னு என்ன பண்ணா வாசிக்க ஆரம்பிப்போம் வாசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆகவே தேவ பிள்ளைகளே, நாம் இருதயத்தை எவைகளில நாம் பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொன்னா அனுதினமும் நான் வேதத்தை வாசிக்கணும் சொல்லி இருதயத்தை பக்குவப்படுத்தணும். ரெண்டாவது, படித்த வேதத்தை நாம் சூழ்ந்திருக்கிற மக்களுக்கும் சபைக்கும் எதிராளிக்கு நம்ம போதிக்கும்படியா நம் இருதயத்தை நம்ம பக்குவப்படுத்தி இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவ பிள்ளைகளை அதன் பிரகாரம் நடக்கணுங்க. அதன் பிரகாரம் நடக்கும். கர்த்தர் உணர்த்தினாலும் எச்சரித்தாலும் ஒரு சிலர் வேத வசனத்தின்படி நடக்காம போகிறதுக்கு காரணம் என்ன, இருதயம் வேத வசனத்தின்படி நடக்க தான் இருதயத்தை பக்குவப்படுத்தி கொள்ளாத இருக்கிறது தாங்க காரணம். தேவ பிள்ளைகளை, இந்த மூன்று காரியத்துல எஸ்றா பக்குவப்படுத்தி இருந்ததுனால, தேவனுடைய தயவுள்ள கரம் அவர் மேல் இருந்ததுனால எருசலேமில் கர்த்தர் நம்மை கொண்டு வந்து சேர்த்தார் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அதனுடைய பொருள் என்னன்னா, எஸ்றாவுடைய வழியை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். ஆக நம்முடைய ஊழியத்தையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் வழியை வாய்க்க பண்ணணும்னா நாம் இருதயம் மூன்று காரியங்களுக்கு பக்குவம் பண்ணணும். வேதத்தை வாசிக்கணும், வேதத்தை போதிக்கணும், வேதத்தின்படி நடக்க நாம் பக்குவப்படுத்தோம்னா தயவுள்ள கரம் நம்ம மேல் இருக்க கர்த்தர் நம்மனா உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, முதலாவது வந்தவங்க தேவாலயத்தை கட்டினாங்க. கட்டினாலும் கூட விக்கிரக பலிபீடங்களும் ஒரு சில இடத்துல கட்டி அதை விக்கிரக ஆராதனை நடந்ததுனால தான் ஆண்டவர் இரண்டாம் அர்த்தசேஷ்டாவை, முதலாம் அர்த்தசேஷ்டா தான் தேவாலயத்தை கட்டக்கூடாது என்று தடை போட்டவர். ஆகவேதான் பதினாறு வருஷம் தேவாலயம் கட்ட முடியாதபடி தடையாகவே அஸ்திபாரத்தோடு காணப்பட்டது. இப்பொழுது இரண்டாம் அர்த்தசேஷ்டா ராஜா மக்களுக்கு வேதத்தை போதிக்கும்படியா யாரை அனுப்புகிறார் என்று சொன்னா கட்டளை கொடுத்து வேதப்பாரனாகிய எஸ்றாவை என்ன பண்ணா கட்டளை கொடுத்து அனுப்புகிறார். இது எஸ்றாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்குதுங்க. தேவ பிள்ளைகளே, ஆலயத்தை கட்டினாங்க. ஒரு புறம் விக்கிரக ஆராதனை, விக்கிரங்களுக்கு பலி செலுத்துற காரியம் நடந்த நிமித்தமாய் இரண்டாம் அர்த்தசேஷ்டா தேவாலயத்தை க தேவாலயத்துல கர்த்தருடைய வார்த்தையை யூதர்களுக்கு பிரசங்கிக்கும்படியா பாபிலோன்ல இருக்கிற வேதப்பாரனாகிய எஸ்றாவை தேவாலயம் கட்டி அறுபது ஆண்டுகளுக்கு பிற்பாடு என்ன பண்ணா எருசலேமுக்கு அனுப்புகிறத நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஏழாம் அதிகாரம் எஸ்றாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல யூதர்களையும் எருசலேமையும் விசாரித்து நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்பதாம் அதிகாரத்துல யூதருக்குள்ள இருந்த கலப்பு திருமணம் செய்து இருந்த இவர்களை யாரெல்லாம் பாபிலோன்ல போய் கலப்பு திருமணம் செய்து இருந்தார்களோ அவர்கள் வேதத்தை போதித்து அவர்கள் முடியை பிடித்து அடித்து அந்த இடத்துல, அதாவது அந்நிய ஸ்திரீகளை அந்நிய புருஷனை விவாகம் பண்ணியிருக்கிற இந்த காரியத்துல ஒதுக்கி வைக்கிற காரியத்தை நம்ம எஸ்றா வேதப்பாரகம் செய்து யூதருக்குள்ள ஒரு நல்ல ஒரு சுத்திகரிப்பை உண்டு பண்ணினது யாருன்னா வேதப்பாரனாகிய எஸ்றாங்க. தேவ பிள்ளைகளை, வழியும் வாழ்க்கையும் ஊழியத்தையும் நம்ம எதனால சுத்தம் பண்ண முடியும்னா ஒருவனுடைய வார்த்தைனால இல்லைங்க, கர்த்தருடைய வேத வசனத்தின்படி தாங்க. இதை தான் எஸ்றா சொல்லுகிறார், உம்முடைய வேதத்தை நான் காத்து நடந்த நடந்தபடியா என் வாழ்க்கையில வெளிச்சம் காணப்பட்டது என்று சொல்கிறார். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வேத வசனத்தின்படி நடந்து கொள்வதில் தானே என்று சொல்லி நம்ம நூற்றி பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோங்க. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஊழியம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இதெல்லாம் சுத்தம் செய்வதற்கு ஒரே வழி என்னன்னா வேதத்தை வாசிக்கவும் அதை போதிக்கவும் அதன் பிரகாரம் நடக்கவும் நாம் பக்குவப்படுத்தும் போது தயவுள்ள கரம் நம்ம மேல இருந்தது மா இருக்கிறது மாத்திரம் அல்ல, கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அதாவது நம்மளை அதாவது விசாரித்து நடத்துவாருங்க, நம்மளை சுத்தப்படுத்தி நடத்துவாருங்க. சுத்தம் இல்லைன்னா பரிசுத்தரை நம்ம சந்திக்க முடியாதுங்க. ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிங்கய்யா. தொடர்ந்து உமது கரம் எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.